Kallakurichi விஷச்சாராய மரணங்கள், அதில் அண்ணாமலையின் அரசியல் சதி அம்பலமாகி இருக்கிறது. ஆதாரங்களோடு இந்த வீடியோ அது குறித்து தான் பேச இருக்கிறது. அப்புறம் தம்பி அண்ணாமலை, நான் பலமுறை கேட்ட கேள்விதான், நீ எப்படி தம்பி ஐபிஎஸ் பாஸ் ஆன? நீ இந்த குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் நீ எப்படி ஐபிஎஸ் ஆன, எப்படி போலீஸ் ஆனேன்னு நான் பலமுறை கேட்டிருக்கேன். இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மீண்டும் உன்னுடைய தற்குறித்தனம், உன்னுடைய அறிவின்மை, அறிவே இல்லைங்கிறத நீ மீண்டும் நிரூபித்திருக்கிறாய். நான் சொல்லலை, சுமன் ஸ்ரீராமன் காரி துப்புறார். இது கூட தெரியலையா இவருக்கு, யாராவது சொல்லுங்கப்பா அப்படின்னு சுமன் ஸ்ரீராமன் ட்விட்டரில் போடுறார். சரியா? அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் இருப்பது கூட தெரியாம இவர் வந்து பக்கம் பக்கமாக கடிதம் எழுதியிருக்கிறாப்ல. அது வேற கதை, நான் அதையும் சொல்றேன். இவருடைய அரசியல் சதி அதுவும் இப்போ அம்பலமாகி இருக்கிறது. இந்த ரெண்டையும் நாம் இன்னைக்கு நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் பண்ணி ஆகணும். அண்ணாமலையுடைய அரசியல் சதியையும் அண்ணாமலைக்கு அறிவே இல்லைங்கிறதையும் சேர்த்து நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் நாட்டு மக்களுக்கு எக்ஸ்போஸ் செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. அதை நம்ம பேசுவோம், வீடியோவுக்குள் செல்வோம். ஸோ அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து ஒரு பதிவு போட்டிருக்காருங்க. என்ன பதிவு அப்படின்னா, நேற்று, சரியா, நேற்று அந்த பதிவு போட்டுக்கிறாரு. நேற்றுன்னா உங்களுக்கு டேட்டோட சொல்லணும்னா ஜூன் இருபத்தி ஒன்று. ஏன்னா நம்ம இன்னைக்கு பதிவு பண்ணுறோம், நீங்கள் நாலு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நேற்றுன்னு புரியாது, அதுக்கான டேட்டோட சொல்கிறேன். ஜூன் இருபத்தி ஒன்று ஒரு பதிவு போட்டிருக்காரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக இருந்தவர் திரு மோகன்ராஜ் அவர்கள். சரியா, அவர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறார். மோகன்ராஜ் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து விஆர்எஸ் கொடுக்குறாருங்க. அந்த விஆர்எஸ்க்கு காரணம், வெறும் விஆர்எஸ்னா விருப்ப ஓய்வு, நானே பணியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுகிறேன்னு அவர் வந்து விருப்ப ஓய்வு கொடுக்கிறார் அந்த அதிகாரி. அதற்கு காரணம் திமுகவினுடைய அழுத்தம் அப்படிங்கிறதான் அண்ணாமலையுடைய குற்றச்சாட்டு. அதை தான் அவர் எழுதியிருக்கிறாரு. ரெண்டு லைன் நான் வாசிக்கிறேன், ரொம்ப முக்கியமான லைன். அண்ணாமலை எப்படி எக்ஸ்போஸ் ஆகிறாருங்கிறத பாருங்க. இந்த மோகன்ராஜ் அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரியில் பொறுப்பேற்றதிலிருந்தே, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி, ரைட்டுங்களா, பொறுப்பேற்றதிலிருந்தே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன்ல இருக்கோங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில் அவர் கள்ளக்குறிச்சிக்கு என்னவா பொறுப்பேற்றிருக்கிறார்? ரைட், காவல் கண்காணிப்பாளர் எஸ்பியா. போதைப் பொருட்கள் விற்பனையை கட்டுப்படுத்துவதில் உறுதியாக இருந்தார். அவருடைய பதவி காலத்தில் அவர் எஸ்பியா இருந்தபோது கள்ளக்குறிச்சி சுற்றுவட்டார பகுதியில் kallasarayam உள்ளிட்டவற்றை கண்டுபிடித்து அளித்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் தமிழ்நாட்டில் யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. அப்போ திமுக ஆட்சி ஒரு சிறப்பான காவல்துறை அதிகாரியை அங்கே பணியில் அமர்த்தி கள்ளச்சாராயத்தை ஒழித்திருக்கிறது. அதானே கண்டென்ட்டு. உடனே அண்ணாமலை என்ன சொல்றான், பதட்டத்தில் பயந்து போய், ஆனால் பாருங்க, கள்ளச்சாராயத்தை ஒழிப்பதில் இத்தனை தீவிரமாக இருந்த திரு மோகன்ராஜ் அவர்கள் பணி ஓய்வுக்கு எட்டு மாதங்கள் இருக்கும் போதே விருப்ப ஓய்வு கேட்டு கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் ஓய்வு பெற்றார். ரைட்.
கடந்த ஆண்டு டிசம்பரில் ஓய்வு பெற்றார். அப்போ அதுலேருந்து எட்டு மாதம் கழிச்சு அப்படின்னா இப்போ இது என்னங்க ஜூனு, நீங்கள் கிட்டத்தட்ட இன்னும் ரெண்டு மாதம் கழிச்சு ஆகஸ்ட்டில் அவர் என்ன செய்ய போகிறாரு? ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. ரைட்டா? இன்னும் ரெண்டு மாதத்தில் ரிட்டையர்ட் ஆக போகிறாரு. அவர் வந்து டிசம்பர்லேயே விஆர்எஸ் கொடுக்குறாரு. எட்டு மாதத்துக்கு முன்பாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிசம்பரில் அவர் வந்து விருப்ப ஓய்வு கொடுத்திருக்கிறார். இது வந்து அரசியல் அழுத்தம் காரணமாகத்தான் அவர் விருப்ப ஓய்வில் செல்கிறார் என்ற குற்றச்சாட்டு அப்போதே எழுந்தது. இதை வந்து தினமலர் நாளிதழும் மோகன்ராஜ் அவர்கள் விருப்ப ஓய்வு பெறுவதற்கு எட்டு மாதங்கள் இருக்கும்போதே விருப்ப ஓய்வில் சென்றதற்கு காரணம் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் மிரட்டியுள்ளதாகவும் காவல்துறை தலைமை இதனை கண்டுகொள்ளவில்லை என்பதால் வேறு வழியின்றி விருப்ப ஓய்வில் சென்றார் என்று குறிப்பிட்டுள்ளது அப்படின்னு தினமலரையும் துணை கலைச்சி தினமலர் வெப்பையும் அவர் கோட் பண்ணி சொல்றார். சொல்லிட்டு பாருங்கள், உங்களுடைய கட்சிக்காரர்களால் ஒரு எஸ்பி வந்து என்ன செஞ்சிட்டாரு, விருப்ப ஓய்வு பெற்று போயிட்டாரு, இது வந்து கள்ளச்சாராயத்துக்கு துணை போனார்கள்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார். இவர் வச்ச இந்த கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்குன்னு ஒரு பழமொழி உண்டு. அண்ணாமலை புழுகுலாம் எட்டு நாள் கூட இல்லை, எட்டு மணி நேரம் தான். இதை சொன்ன அடுத்த சில மணி நேரங்களில் இந்த மோகன்ராஜ், இவர் எந்த மோகன்ராஜை சொல்றாரோ, விருப்ப ஓய்வு பெற்ற மோகன்ராஜை சொல்கிறாரோ, அந்த மோகன்ராஜ் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிடுகிறார். எஸ்பி அந்த வீடியோவில் அண்ணாமலையை உரிச்சிருக்கிறார். அண்ணாமலையுடைய பொய்களை எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறார் அந்த காவல்துறை அதிகாரி. அண்ணாமலையினுடைய அரசியல் சதி இந்த வீடியோவில் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்ராஜ் என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க கேளுங்க. அதன் பிறகு சிபிஐ விசாரணை வேணும்னு இந்த தற்குறி அண்ணாமலை அமித்ஷாவுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். தமிழ்நாட்டிற்குள் ஸ்டாலின் அவர்களுடைய அனுமதி இல்லாமல் சிபிஐ விசாரணையை நடத்த முடியாது என்பது சட்டம். இந்த சட்டம் கூட தெரியாத இந்த தற்குறி எப்படி ஐபிஎஸ் பாஸ் பண்ணாரு அப்படிங்கிறத நான் ஆதாரங்களோட பேசுறேன். இப்பொழுது மோகன்ராஜ் அண்ணாமலையின் முகத்திரையை கிழித்த அந்த வீடியோ பாருங்க.
வணக்கம். மோகன்ராஜ், காவல் கண்காணிப்பாளர் ஓய்வு, முன்னாள் கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். தற்போது கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி சமூக வலைதளங்களிலும் சில சமூக ஊடகங்களிலும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நான் பணி ஓய்வு பெறுவதற்கு சில மாதங்களே இருக்கும் முன்பு அமெரிக்காவில் உள்ள எனது மகள் மற்றும் மருமகளின் பிரசவத்தை கவனித்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தின் பேரில் நானும் எனது மனைவியும் அமெரிக்கா சென்றோம். அதற்காக நான் விருப்ப ஓய்வு பெற்றேன்.
ஆனால் கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற இந்த துயர சம்பவத்தை தொடர்புபடுத்தி இந்த கள்ளச்சாராயத்துக்கு பயந்து பணி ஓய்வு பெற்றதாக விரும்பத்தகாத உண்மைக்கு புறம்பான பொய் செய்திகளை சிலர் பரப்பி வருகிறார்கள். அதில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறு அதை தொடர்ந்து சமூக ஊடகங்களிலோ வலைதளங்களிலோ பரப்புபவர்கள் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
பார்த்துட்டீங்களா? மோகன்ராஜ் என்ன சொல்றாரு? எப்பா, என் மகளோட, அவருடைய மகள் அமெரிக்காவில் திருமணமாகி இருக்கிறார். அந்த மகளினுடைய டெலிவரி அவங்க இங்கே வர முடியாது, நாங்கள் தான் அமெரிக்கா போக வேண்டிய சூழல். அவங்க அமெரிக்காவில் வேலை பார்க்குறாங்க. அப்போது மோகன்ராஜும் அவருடைய மனைவியும் எங்கே போகிறாங்க? குடும்பமும் அமெரிக்காவுக்கு. மகளுடைய டெலிவரி முக்கியம், எனக்கு வேலையை விட என்னுடைய மகளின் வாழ்க்கை முக்கியம், என்னுடைய மகளோட டெலிவரி முக்கியம் என்று சொல்லி நான் என் மகளுடைய டெலிவரிக்காக, அதுவும் எட்டு மாதம் தானே இருக்குது, பக்கத்தில் வந்துட்டோமேங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன், விஆர்எஸ் கொடுத்துட்டு நான் வந்து போனேன். என்னை பற்றி தொடர்ந்து என்னுடைய விஆர்எஸ் பற்றி இப்படி அவதூறு பரப்பினால் சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுப்பேன்னு எச்சரிக்கிறார். நான் என்ன கேட்குறேன், என்ன என்ன அடிப்படை ஆதாரத்தை வச்சுட்டு நீ இப்படி பொய் புழுகுன அண்ணாமலை? அவர் தன்னோட மகளுடைய, அப்போ உன்னுடைய அரசியல் சதி இங்கே என்னவா இருக்குதுன்னா, சம்பந்தமே இல்லாமல் ஒரு எஸ்பியினுடைய ரெசிக்னேஷனை கொண்டு வந்து மாநில அரசின் மீது பழியை போட்டு மாநில அரசினுடைய கட்சி இங்கே இருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் தான் அரசியல் அழுத்தம் கொடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு பெரிய சதியை அரங்கேற்றணும், ஒரு நரேட்டிவ் செட் பண்ணணும். அந்த நரேட்டிவை நோக்கி நீ இந்த விசாரணையை தள்ளணும். தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, நீ நினைச்ச மாதிரி விசாரணை நடக்காது. அப்போ என்ன செய்யணும்? சிபிஐயை உள்ள கூப்பிடணும். உடனே இப்போ ஒரு சிபிஐக்கு ஒரு லெட்டர் எழுதுறாப்புல. சிபிஐக்கு லெட்டர் எழுதி அடுத்த ட்வீட் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இந்த ட்வீட்டை நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். On behalf of B J P for Tamil Nadu, okay, Bharatiya Janata கட்சியின் சார்பில் we kindly request our honourable home minister Thiru Amit Shah அவர்கள் to order a C B I enquiry into the deaths caused by illicit liquor in Kallakurichi. கள்ளச்சாராயத்தால் கள்ளக்குறிச்சியில் ஏராளமானோர் மரணமடைந்தது தொடர்பாக சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், கடிதம் எழுதியிருக்கிறோம் அப்படின்னு ஒரு கடிதம், நீங்கள் இதில் விசாரிக்கணும்னு. இந்த கடிதத்தை பலரும் கேள்விக்குள்ளாக்கியிருக்கிறாங்க. டாக்டர் சுமன் ஸ்ரீராமன் அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் போட்டிருக்காரு, சம்ஒன் ப்ளீஸ் டெல் ஹிம், யாராவது அவர்கிட்ட சொல்லுங்கப்பா, அந்த பையன்கிட்ட சொல்லுங்க, that the ஹா ஹோம் மினிஸ்டர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கேனாட் ஆர்டர், அப்படிலாம் ஆணை பிறப்பிக்க முடியாது, a C B I enquiry without the concern of the state government. மாநில அரசினுடைய ஒப்புதல் இல்லாமல், மாநில அரசினுடைய அனுமதி இல்லாமல் ஒன்றிய அரசால் உள்துறை அமைச்சரால் மாநிலத்துக்குள்ள சிபிஐ விசாரணைக்கு அனுமதிக்க முடியாதுன்னு யாராவது இந்த ஆள்கிட்ட போய் சொல்லுங்கன்னு யார் சொல்றா? காரி துப்பி இருக்கிறா?
சுமன் ஸ்ரீராமன் காரி துப்புறார். அப்ப இது கூட தெரியாம நீ எப்படி ஐபிஎஸ் ஆன? அப்ப உன்னுடைய நோக்கம் என்னன்னா, ஐம்பது உயிர்கள் பலியாகி இருக்கிறது, அதை வச்சு எப்படியாவது அரசியல் செய்யணும். உனக்கு தீர்வு முக்கியம் இல்லை, கேவலமான அரசியல் முக்கியம். நீங்க சரி, இப்ப சிபிஐ விசாரணைக்கு மாத்திட்டாங்கன்னு வைங்க. சிபிஐ விசாரணைக்கு நான் அந்த அந்த சட்டத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் முதல்ல. ஏன்னா தெரியணும்ல, இந்த என்ன லட்சணத்தில் தம்பி ஐபிஎஸ் பாஸ் பண்ணியிருக்கிறான் அப்படின்னு நீங்கள் பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு புரியும். சரியா? சமீபத்தில் இப்போ ஸ்டாலின் அவர்கள் பதவியேற்ற பிறகு ஒரு அரசாணை பிறப்பிக்கிறார். சரியா? அந்த அறி அறிவிப்பு அறிவிப்பாணை என்ன சொல்லுதுன்னா, மத்திய புலனாய்வுத்துறை சிபிஐ எந்த ஒரு மாநிலத்தில் விசாரணை மேற்கொள்வதாக இருந்தாலும் அந்தந்த மாநில அரசின் முன் அனுமதியை பெற வேண்டும். இது சட்டம் ஆல்ரெடி இருக்குது என டெல்லி சிறப்பு காவல் அமைப்பு சட்டம் nineteen forty six, Delhi Special Police Establishment Act nineteen forty six, சரியா? சென்ட்ரல் ஆக்டில் பிரிவு ஆறின் படி ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, சிபிஐ விசாரணைக்கணும்னா அந்தந்த மாநில அரசினுடைய அனுமதி பெறணும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டுகளில் மேற்படி சட்டத்தின் கீழ் சில வகை வழக்குகளுக்கென வழங்கப்பட்டு இருந்த பொதுவான முன் அனுமதியை, பொதுவான முன் அனுமதினா பொதுவாக வழங்கி வச்சிருப்பாங்க, ஆல்ரெடி முன் அனுமதி கொடுத்துருப்பாங்க, அப்பவும் அனுமதி வாங்கணும், பொதுவாக முன் அனுமதி கொடுத்துருப்பாங்க, சிபிஐ விசாரணை நடத்தலாம். இந்த பொதுவான முன் அனுமதியை இன்று தமிழ்நாடு அரசு திரும்ப பெற்று ஆணையிட்டுள்ளது. ஸ்டாலின் திரும்ப பெற்று விட்டார். ஏற்கனவே கேரளாவில் பினராயி விஜயன் இதை செய்தார், மமதா பானர்ஜியும் இதை செய்தார். என்ன செஞ்சாங்கன்னா, சிபிஐ உங்கள் இஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஸ்டேட்டில் தலையிடக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலம் முடிந்து ஸ்டாலின் பதவியேற்றவுடன் ஸ்டாலினும் அதை வந்து என்ன செஞ்சார், துணிச்சலோடு சொன்னார். இதன்படி மத்திய புலனாய்வுத்துறை தமிழ்நாட்டில் இனி விசாரணை மேற்கொள்வதற்கு முன்பாக தமிழ்நாடு அரசின் முன் அனுமதியை பெற்று விசாரணையை மேற்கொள்ள வேண்டும். பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழ்நாடு அரசு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்கிறது. மத்திய புலனாய்வுத்துறைக்கு அளிக்கப்பட்டிருந்த அனுமதியை திரும்ப பெற்றது தமிழ்நாடு அரசு அப்படின்னு. இந்த எந்த அடிப்படையும் தெரியாம, அறிவில்லாம, செய்தி தெரியாம, ஏற்கனவே இருக்கிற சட்டம் தெரியாம, தமிழ்நாடு அரசு அதை வந்து ஏற்கனவே வழங்கப்பட்டிருந்த முன்னணியை அனுமதியை திரும்ப பெற்றது தெரியாம இங்கே இருந்து கடிதம் அமித்ஷாவுக்கு. நீ என்னைக்கு தான் திருந்துவ, உனக்கு என்னைக்கு தான் அறிவு வரும் சொல்லு. ஏற்கனவே உள்ளாட்சி தேர்தலில் ஒரு காமெடி பண்ண, உள்ளாட்சி தேர்தலில் முறைகேடு நடந்து விட்டது அப்படின்னு சொல்லி மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு, ஒன்றிய தேர்தல் ஆணையத்துக்கு, தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு, இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நீ கடிதம் எழுதின. இந்திய தலைமை தேர்தல் ஆணையம் புளிச்சுன்னு துப்பிச்சு. என்ன சொல்லிச்சு? அப்பா தம்பி ராசாங்கவா, இதெல்லாம் மாநில தேர்தல் ஆணையத்துடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது, உள்ளாட்சி தேர்தலுக்கும் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்துக்கு நீ புகார் அனுப்பியிருக்க, இது மாநில தேர்தல் ஆணையம் சம்பந்தப்பட்டது, புகாரை எங்கே கொடுக்கணும்னே தெரியலையே, உனக்கு அங்கே கொண்டு போய் கொடுன்னு உன்ட்ட சொல்லிச்சு. சொல்லிச்சா?
இப்போ நீ என்ன வேலை பண்ணியிருக்கிற? சரி, இப்போ நான் என்ன கேட்குறேன், சிபிஐ விசாரணைக்கே கொடுத்தாச்சு வச்சுப்போம்ப்பா, தமிழ்நாடு அரசு அனுமதிச்சு சிபிஐ விசாரணை கொடுத்துச்சு. ஏற்கனவே சிபிஐ விசாரணையில் நீங்கள் நடத்துறீங்கல்ல, அதில் நீங்கள் என்ன அப்படி கிழிச்சிட்டீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். நான் ரெண்டு மூணு ரெண்டு முக்கியமான வழக்குகளை சொல்கிறேன். போதையை கட்டுப்படுத்துவதற்கு அப்படின்னு சிபிஐ வந்து கட்டுப்படுத்தின்னு நீ சொல்கிற இல்லை, நான் இப்போ வாசிக்கிறேன் சரியா? குட்கா வழக்கு, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட இருபத்தி ஓரு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல். இது விகடனில் வந்த செய்தி, டேட்டோட சொல்கிறேன். பப்ளிஷ்டு இருபத்தி மூன்று நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுப்பா. இன்னைக்கு வருஷம் என்னாச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்கள் குற்றப்பத்திரிகையை தாக்கல் பண்ணிட்டீங்க. யார் மீது? முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் உட்பட இருபத்தி ஒரு பேர் மீது சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல். ரைட்டா? செய்தி என்ன அப்படின்னா, குட்கா விவகாரத்தில் அப்போதைய அதிமுக ஆட்சி காலத்தில் இருந்த காவல்துறை டிஜிபி டி கே ராஜேந்திரன் பெயரும் அடிபட்டது. அதைத் தொடர்ந்து இந்த வழக்கை சிபிஐக்கு மாற்றக்கோரி திமுக எம்எல்ஏக்கள் எம்எல்ஏ அன்பழகன் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். உச்சநீதிமன்றம் மூலம் இந்த வழக்கு எங்கே போச்சு? சிபிஐ வசம் சென்றது. இந்த வழக்கில் யாரு யார் பேரையும் சேர்த்தாங்க? அன்றைய சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் பெயரும் அடிபட்டுச்சு. இதை அடுத்து கடந்த ஜூலையில் முன்னாள் அமைச்சர்கள் C Vijayabaskar, P V Ramana உள்ளிட்ட பனிரெண்டு பேரிடம் விசாரணை நடத்த அனுமதிக்குமாறு, தம்பி அண்ணாமலை நல்லா கேட்டுக்கோ, முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர், பி வி ரமணா உள்ளிட்ட பனிரெண்டு பேரிடம் விசாரணை நடத்த அனுமதிக்குமாறு தமிழ்நாடு அரசுக்கு சிபிஐ கடிதம் எழுதியது. எந்த சிபிஐ? அப்ப இப்போவாது மைனாரிட்டி, அப்போ மெஜாரிட்டி விஸ்வகுருன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த நரேந்திர தாமோதர தாஸ் ஆட்சி காலத்தில் அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய சிபிஐ மாநில அரசுக்கு கடிதம் எழுதியது. ஐயா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்களை நாங்கள் விசாரிக்கணும், விசாரிக்கலாமா? அதற்கு தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுத்தது. இந்த நிலையில் தற்போது குட்கா ஊழல் வழக்கில் முன்னாள் அமைச்சர்கள் விஜயபாஸ்கர், பி வி ரமணா மற்றும் முன்னாள் டிஜிபிக்கள் ஜார்ஜ், டி கே ராஜேந்திரன் உள்ளிட்ட இருபத்தி ஓரு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ தாக்கல் செய்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. என்ன கிழிச்சிட்டீங்க நீங்க? குட்கா வழக்கு என்ன லட்சத்தில் வச்சிருக்கிறீங்க? குட்கா வழக்கில் ஏன் நீங்கள் என்ன யாரையும் கைது செய்யலை? ஏன் செய்யலை? நீங்கள் அப்போ சிபிஐ எதற்கு பயன்படுத்துறீங்க? கூட்டணி பேரத்துக்கும் மிரட்டுறதுக்கும் இதுக்கும் தானே பயன்படுத்திட்டு இருக்கிறீங்க. குட்கா வழக்கில் ஏன் நீங்கள் வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை எத்தனை வருஷம் ஆச்சு ஏன் எடுக்கல? சரி, அதுக்கு முன்னாடி உள்ள ஒரு வழக்கு சொல்லட்டுமா? பொள்ளாச்சி பாலியல் வழக்கு. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு மேலும் ஒருவரை கைது செய்தது சிபிஐ. இது புதிய தலைமுறை செய்தி.
டேட்டோட சொல்கிறேன், ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ஆகஸ்ட் பதினாலு, பதினான்கு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாச்சு, மூணு வருஷம் ஆயிடுச்சு. சரியா? இந்த வழக்கு பின்னர் இந்த வழக்கு சிபிஐக்கு மாறிய பின்பு விசாரணையை தொடர்ந்த சிபிஐ அதிகாரிகள் பைக் பாபு இன்னும் மேலும் ஒருவரை கைது செய்து விசாரிக்கின்றனர். இந்த நிலையில் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக, அதாவது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நல்லா கவனிங்க செய்தியை, மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இந்த வழக்கு தொடர்பாக பொள்ளாச்சி அஇஅதிமுகவின் மாணவர் அணி செயலாளர் அருளானந்தம் என்பவரை சிபிஐ போலீசார் கைது செய்தார்கள். கைது செய்து அதிமுகவிட நேரடி பொறுப்பில் இருக்கிறான். அதிமுகவுடைய நேரடி பொறுப்பில் இருக்கிறவன். நீங்கள் அதுக்கப்புறம் தான் கூட்டணி வச்சு கொஞ்சம் குழாவுனீங்க. இப்போ இந்த வழக்கு சிபிஐ வசம் இருக்கிறது. இதெல்லாம் மூணு வருஷம் நாலு வருஷம் ஆச்சு. இந்த வழக்கில எல்லாம் சிபிஐ என்ன செஞ்சிடுச்சு? ஏன் அண்ணாமலை சிபிஐக்கு வேகமாக மாற்றணும் என்று கேட்கிறார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிபிஐக்கு மாற்றிட்டாங்கன்னா இவங்க இஷ்டத்துக்கு வச்சுக்கலாம். இதே மாதிரி மூணு வருஷம் நாலு வருஷம் வச்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு சிபிசிஐடி விசாரணையின் பொழுது இந்த வழக்கில் சதி இருந்தால் அரசுக்கு, திமுக அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டும் என்ற உள்நோக்கத்தோடு யாரேனும் இதை திட்டமிட்டு செய்திருந்தால் அது உடனடியாக கண்டுபிடிக்கப்படும். கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா இவங்க முகத்திரையெல்லாம் கிழிக்கப்படும். யார் சதி செய்தார்களோ அவர்களுடைய முகத்திரை கிழிக்கப்படும். அப்போ உனக்கு பயம், உடனே சிபிஐ. நான் என்ன சொல்கிறேன், இவங்ககிட்ட மட்டும்தாங்க ஒன்று உண்டு. இந்த பாஜகக்காரன் மட்டும் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, புல்வாமாவில் நாற்பத்தி நான்கு நம்முடைய இராணுவ வீரர்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்படுகிறார்கள். அது பாஜக அரசுடைய, மோடி அரசுடைய கையாலாகாத தனம். ஆமாம் தானே, உளவுத்துறையுடைய தோல்வி இல்லையா? ஆனால் அதே தனக்கு சாதகமாக மாற்றிப்பான். நீங்கள் வேற எந்த கட்சியாலும் அப்படி பண்ண முடியாது. ஈவன் திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் எடுத்துக்கங்க, பாஜகவை தவிர வேற எந்த கட்சியாலும் அப்படி பண்ண முடியாது. நாற்பத்தி நாலு பேர் செத்ததை பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து தாக்குதல் நடத்தி விட்டார்கள். ஆமாம், தாக்குதல் நடத்திட்டான்னா உன்னுடைய தோல்வி தானே அப்படி சொல்ல மாட்டான். அதை ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்றி அதையே தேர்தலில் முன் வச்சு அந்த தேர்தலில் கணிசமான வாக்குகளையும் பெற்றார்கள். அப்போ எவனாவது எங்கேயா செத்தானா அதை தனக்கு சாதகமாக மாற்றக்கூடிய சாமர்த்தியமும் திறமையும் பாஜகவுக்கு உண்டு இல்லையா? புல்வாமா தாக்குதல் அதை வந்து தனக்கு சாதகமாக பயன்படுத்துறது. நீங்கள் வந்து ஒரு ரயில் விபத்துங்க, கொடூரமான ரயில் விபத்து ஒடிசால ரயில் விபத்து. இன்னைக்கு இன்னைக்கு திமுக அந்த மலினமான அரசியலை செய்யலை, புரிஞ்சுக்கணும். அந்த ரயில் விபத்து நடந்த உடனே பாஜக என்ன சொன்னா, தூரத்தில் ஒரு ஒயிட் கலர் பில்டிங் தெரிஞ்சுது. அந்த ஒயிட் கலர் பில்டிங் பார்க்கறதுக்கு மசூதி மாதிரி தெரிஞ்சுது. உடனே பாஜக சமூக வலைதளங்கள் என்ன பரப்புனா, பாருங்கள் மசூதி, இது இஸ்லாமிய சதியோ அப்படின்னாங்க. வெக்கமே இல்லாமல் உங்களுடைய தோல்வியை மறைப்பதற்கு. ரயில்வே துறையினுடைய அட்டர் ஃபிளாப் அது. அது ரயில்வே துறை சார்பாக விசாரணை நடத்த வேண்டியது. உடனே நீங்கள் அதை சிபிஐ விசாரணை நீங்கள் ஏன் ரயில்வே பாஜக ஆட்சியில் பால்பட்டு சீரழிந்து கிடக்கிறது என்பதை மறைப்பதற்கு சிபிஐ கொடுத்து இது ஏதோ பெரிய சர்வதேச சதி மாதிரியும் அதையும் ஹிந்து முஸ்லீம் பிரச்சனையாக மாற்றி அப்படி ஒரு ஒரு முயற்சியை எடுக்கிறதுக்கு வேலையை நீங்கள் செஞ்சீங்க. இன்னைக்கு திமுக அப்படி இங்கே செய்யலை. இறந்தவர்களில் பெரும்பாலானவர்கள் தலித்துகள். உடனே இதை சாதி பிரச்சனையாக மாற்றி இன்னொரு சாதிக்காரன் இதை பண்ணிட்டான், அந்த சாதிக்காரன் தான் இப்படி பண்ணியிருப்பான், அல்லது இன்னொரு மதத்துக்காரன் தான் பண்ணியிருப்பான், அல்லது இன்னொரு கட்சிக்காரன் தான் பண்ணியிருப்பான் அப்படின்லாம் சொல்லி ஒரு ஒரு மக்களை மடைமாற்றக்கூடிய முயற்சியில் திமுக செய்யலை. அரசு பொறுப்பேற்றுக்கொண்டு ஆமாம் பெரும் தவறு என்று பொறுப்பேற்றுக்கொண்டு நகர்கிறார்கள். பொறுப்பேற்று பொறுப்பேற்றுக் கொண்டதால் மட்டும் இந்த உயிர்கள் திரும்பி வருமானம் நிச்சயமாக வராது. மிக மோசம். அதில் கடுமையாக கண்டிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது, அது வேற. ஆனால் நீ அதை எவ்வளவு கேவலமாக ஹேண்டில் பண்ணியிருக்க, புல்வாமா எவ்வளோ கேவலமாக ஹேண்டில் பண்ண, ஒடிசா ரயில் விபத்தை எவ்வளோ கே கேவலமாக நீங்கள் ஹேண்டில் பண்ணீங்க இல்லையா? அப்போது சிபிஐ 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 என்று சொல்வதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த அரசியல் சதியை இவர்கள் அரங்கேற்ற நினைக்கிறார்கள். இதை வந்து திமுக காரன் திமுக பிரமுகர்கள் தான் எஸ்பியை வந்து என்ன செஞ்சாங்க, அழுத்தம் கொடுத்தார்கள் என்று ஒரு பொய்யை கட்டமைத்து அந்த பொய்யின் மூலமாக சிபிஐ விசாரணைக்குள்ளே கொண்டு வந்து எதையாவது செஞ்சு கலவரத்தை தூண்டி இங்கே வந்து சமூக அமைதியை கெடுத்து, ஏன்னா எல்லா ஸ்டேட்லையும் பாஜக அப்படி தான் ஆட்சிக்கு வந்திருக்குது. அப்படி தமிழ்நாட்டில் செய்யலாம் நீ நினச்ச. இன்னைக்கு அந்த ஓய்வு பெற்ற காவல்துறை கண்காணிப்பாளர் மோகன்ராஜ் உண்மையை உடைத்து விட்டார். சிபிஐ விசாரணைக்கு மாநில அரசுடைய அனுமதி இல்லாமல் கொடுக்க முடியாது என்று தெரிந்தும் நீ, உனக்கு தெரியல, அது தெரிந்தும் இல்லை, உனக்கு தெரியல, அவ்வளோதான் அறிவு, கடிதத்தை எழுதியிருக்கிற. அப்போ ஆக்க நீ இவனை தலைவன் நினச்சிட்டு ஒரு கூட்டம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு. என்னத்த பேசுறது? அப்போ திருப்பி சொல்ற, த எஸ் பெரும் குற்றம், பெரும் தவறு நடந்திருக்கிறது. ஆக்கப்பூர்வமாக நாலு விஷயத்தை முன் வச்சு, ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் முன் வச்சு ஆலோசனை சொல்லி குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்கு உறுதுணை செய்தால் அது வரவேற்புக்குரியது. ஆனால் அரசியல் ஆதாயம் தேட நினைக்கக்கூடிய உன்னுடைய அரசியல் சதி அம்பலமாகி இருக்கிறது. தமிழ்நாடு மக்கள், மீண்டும் சொல்கிறேன், இது போன்ற அரசியல் சதிக்கு தமிழ்நாடு ஒருபோதும் உடந்தையாகாது என்பதை சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.